தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவர் முதலமைச்சர். தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் கண்டறியப்பட்டுள்ள இடம் தஞ்சாவூர். காவிரி ஆற்றின் மிக நீளமான கிளை நதி பவானி. தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஜெயகாந்தனுக்கு ராஜராஜன் விருது பெற்றுத்தந்த நாவல் சுந்தரகாண்டம். தமிழ்நாட்டின் சுதேசி இயக்கத்தின் தந்தை எனப்படுபவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. தனித்தமிழ் இயக்கத் தந்தை என அழைக்கப்பட்டவர் மறைமலை அடிகள். பெரியாரை தமிழ்நாட்டின் ரூசோ என பாராட்டியவர் யார்? சர் ஏ ராமசாமி முதலியார். தமிழ்நாட்டில் அக்மார்க் நிறுவனம் அமைந்துள்ள இடம் விருதுநகர். தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய காற்றாலை அமைந்துள்ள இடம் செட்டிக்குளம். பொருளாதாரத்தின் தந்தை அடம் ஸ்மித். இரவில் இரத்தத்தை உற்பத்தி செய்யும் உறுப்பு எது? ஈரல். நிமோனியா நமது உடலில் எந் எப்பகுதியை பாதிக்கிறது? நுரையீரல்.